Hi friends, welcome to our channel. நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2022இல் TNPSC exams இருக்கு இல்லையா, அதில் இருக்கக்கூடிய 22 கேள்விகளில் நேற்று வரைக்கும் நம்ம 10 கொஷின் பேப்பர் பார்த்து முடிச்சிருக்கோம். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா 11, 12, 13, அதாவது அடுத்த 3 கொஷின் பேப்பர்ஸு 11, 12, 13 நடந்த அந்த தேர்வுகளுடைய கொஷின் பேப்பர்ஸில் இருக்கக்கூடிய எக்கனாமிக் கேள்விகள் மட்டும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சரியா? இந்திய பொருளாதாரம் தொடர்பாக என்ன கொஷின்ஸ் எல்லாம் கேட்டுருவாங்களோ அதெல்லாம் பார்க்க போகிறோம். ஸோ நம்ம சேனலை நீங்கள் தொடர்ச்சியாக பார்த்துட்டு இருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். நம்ம 2020ல இருந்து 2020, 21 இந்த 2 இயரில் நடத்தப்பட்ட TNPSC கேள்விகளில் எக்கனாமிக் கொஷின்ஸ் பார்த்து முடிச்சுட்டு இப்போ 2022இல் பார்த்தீங்கன்னா 10 கொஷின் பேப்பர் முடிச்சிருக்கோம். அடுத்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறது வந்து 11, 12, 13 மொத்தம் 3 கொஷின் பேப்பருடைய கொஷின்ஸை வந்து அனலைஸ் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு கேள்வி பாருங்கள், நபார்டு தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு, அதாவது நபார்டு வந்து எந்த ஆண்டு தோற்றுவிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்டிருக்காங்க. ஆன்சர் பார்த்தீங்கன்னா 1982. நபார்டு தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு எது? 1982. அடுத்து 15வது நிதி ஆணையத்துடைய தலைவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. 15வது நிதி ஆணையத்தின் தலைவர் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இது வந்து இந்த கொஷின் வந்து நம்ம நாலாவது முறையாக இந்த கொஷின் வந்து ரிப்பீட் ஆகிருக்கு. 2020லிருந்து இருக்கக்கூடிய கொஷின் பேப்பர்ஸ்லேயே ஃபோர்த் டைம் இது ரிப்பீட் ஆகிருக்கு. சரியா? ஸோ 15வது நிதி ஆணையத்துடைய தலைவராக யார் இருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா NK Singh அவர்கள். இதோடைய இந்த NK Singh அப்படிங்கிறதுக்கான என்ன அர்த்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நந்த் கிஷோர் சிங் அப்படிங்கிறதுடைய எழுத்துக்களை தான் NK அப்படின்னு சொல்கிறோம். NK Singh அப்படின்னா நந்த் கிஷோர் சிங் என்று பெயர். அடுத்து தவிர்க்க இயலாத நிலை அல்லது கட்டாயமாக்கும் திட்டமிடுதல் இவ்வாறு அழைக்கப்படுகிறது அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதாவது தவிர்க்க முடியாத நிலை அல்லது கட்டாயமாகும் திட்டமிடுதல் இவ்வாறு அழைக்கப்படலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு 5 இயர்ஸ் பிளான்ஸ் அந்த மாதிரிலாம் பார்ப்போம் இல்லையா, அந்த மாதிரி திட்டமிடுதல்லையே பல்வேறு வகைகள் இருக்கும். சரியா? சில திட்டமிடுதல் தவிர்க்க இயலாத வகையிலையோ அல்லது கட்டாயமான வகையிலையோ திட்டமிடுவாங்க. ஸோ அந்த மாதிரியாக இருக்கக்கூடிய திட்டமிடலுக்கு என்ன பெயர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இலக்கு திட்டமிடுதல். அதாவது சில குறிப்பிட்ட இலக்குகளை வந்து கட்டாயமாக நம்ம அடைஞ்சே தீரணும் அப்படிங்கிறதுக்காக திட்டமிடுறது தான் இலக்கு திட்டமிடல் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்த கேள்விக்கு போயிடலாம். இந்தியாவில் தாராளமய கொள்கை செயல்பாடுகள் எந்த குழுவின் கீழே இயங்குகிறதுன்னு கேட்டிருக்காங்க. சரியா? இந்தியாவில் தாராளமய கொள்கை செயல்பாடுகள் இருக்கு இல்லையா, அது எந்த குழுவின் கீழ் இயங்குகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா answer is option D, DUT குழுவின் கீழ். சரியா? தாராளமய கொள்கை செயல்பாடுகள் அனைத்துமே டட் குழுவின் கீழே இயங்குகின்றது. அடுத்த கேள்வி, கூற்று காரணம் கொடுத்துருக்காங்க, பார்த்துக்கோங்க. 1929இன் பிற்பகுதியில் உருவான உலகளாவிய மந்தநிலை இந்தியாவை பாதித்தது. 1929உடைய பிற்பகுதியில் உலக அளவில் மந்தநிலை ஏற்பட்டது. அந்த மந்தநிலையானது இந்தியாவையும் பாதித்தது அப்படின்னு சொல்லி கூற்றுல கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கூற்றிற்கு காரணமாக அவங்க என்ன கொடுத்துருக்காங்கன்னா, விவசாய பொருட்களோட விலைகளில் மிக கடுமையான வீழ்ச்சி மற்றும் ஒட்டுமொத்த ஏற்றுமதி சார்ந்த காலனித்துவ பொருளாதாரத்தில் ஒரு நெருக்கடியை ஏற்படுத்துச்சு.
அதனால தான் இந்த உலகளாவிய மந்த நிலையும் ஏற்பட்டது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரியா? இதுக்கு கூற்று காரணம் இரண்டுமே சரியானது மற்றும் கூற்றுக்கு வந்து காரணம் சரியாக விளக்கம் அப்படிங்கிறது ஆன்சர். ஆப்ஷன் பி தான் சரியான ஆன்சர். அடுத்த கேள்வி பாருங்க. 2019-20ஆம் ஆண்டு தமிழ்நாட்டின் பட்ஜெட்டு. சரியா? 2019-20 காலகட்டங்களில் தமிழ்நாட்டில் பட்ஜெட் அனௌன்ஸ் பண்ணியிருப்பாங்களா, அந்த பட்ஜெட்டில் வந்து டான்சன்கோ பின்வரும் மாவட்டங்களில் மிதக்கும் சூரிய மின் திட்டத்தை நிறுவியது. அதாவது மிதக்கும் சூரிய மின் திட்டம் உங்களுக்கு தெரியும். சரியா? சூரிய இதிலிருந்து நமக்கு தேவையான ஆற்றலை வந்து உற்பத்தி செய்து கொள்வது. சரியா? மின் ஆற்றல் திட்டம். அப்போ 2019-20 தமிழ்நாடு பட்ஜெட் அனௌன்ஸ் பண்ணும்போது டான்ஜெட்கோ என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா சில மாவட்டங்களில் மிதக்கும் சூரிய மின் திட்டத்தை உருவாக்கியிருப்பாங்க. அது எந்தெந்த மாவட்டங்கள் அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காங்க. ஆன்சர் பாருங்கள், தேனி, ஈரோடு, சேலம். எந்தெந்த மூன்று மாவட்டங்கள்? தேனி, ஈரோடு, சேலம். ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்த கேள்வி வந்து ஒரு பொறுத்துக்கு கொடுத்துருக்காங்க. சரியா? குறியீடுகளையும் அதற்கு சரியாக பொருத்தணும். சரியா? அட்டவணை ஒன்றையும் இரண்டையும் சரியாக பொருத்தும் போது வறுமை ஒழிப்பு திட்டமானது வந்து இந்த Mahatma Gandhi national rural employment guarantee scheme ஒன்று இருக்கும் இல்லையா, அது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வறுமை ஒழிக்கிறதுக்காக தான். அப்போது ஆப்ஷன் 1 ஏவுக்கு வந்து என்ன வரும்னா 4. அடுத்தது மக்கள் மேம்பாட்டு திட்டத்தில் வரக்கூடியது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மதிய உணவு திட்டம் மக்கள் மேம்பாட்டு திட்டமாக கருதப்படும். சமூக உதவி திட்டம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா தேசிய முதியோர் பென்ஷன், அதாவது அவங்களால வந்து சம்பாதிக்க முடியாது, பட் அவங்கள வந்து உதவி செய்யணுங்கிறதுக்காக சமூக உதவி திட்டத்தில் தேசிய முதியோர் பென்ஷன் சேர்க்கப்படுகிறது. அடிப்படை தேவைகள் திட்டம் அப்படிங்கிறது வந்து இந்திரா ஆவாஸ் யோஜனா. சரியா? அடிப்படையான நீடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு மனிதனுக்கு உணவு, உடை, இருப்பிடம் இவைதான் ஒரு மனிதனுக்கு தேவையானவை. ஸோ இந்த இந்திரா ஆவாஸ் யோஜனா அப்படிங்கிறது வந்து இருப்பிடத்தை குறிக்கக்கூடியது தான். ஸோ வீடு கட்டி தரக்கூடிய திட்டம் தான். அப்படி இருக்கும்போது இது வந்து அடிப்படை தேவைகள் திட்டத்தில் வரும். மேட்ச் பண்ணும்போது 4 1 3 2 ஆப்ஷன் ஏ தான் சரியான ஆன்சர். அடுத்து பாருங்க, கூற்று காரணம் கொடுத்துருக்காங்க. சமூக பொருளாதார வளர்ச்சி கொள்கையானது வருவாய் நுகர்வு மறுபங்கீடு செய்வதை முக்கிய நோக்கமாக கொண்டிருக்க வேண்டும். அதாவது ஒரு சமூக பொருளாதார வளர்ச்சி கொள்கை இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னாவே அது வருவாய் நுகர்வு மறுபங்கீடு செய்யப்படுவதை முக்கிய நோக்கமாக கொண்டிருக்க வேண்டும். உற்பத்தியால் மட்டுமே கணிசமான வறுமை குறைப்பு சாத்தியமாகும். அதாவது உற்பத்தி அதிகமாகும் போது மட்டும்தான் வறுமை வந்து சாத்தியமாகும். அது ஏழை பிரிவு மக்களுக்கு சாதகமாக வருவாய் மறுபகிர்வு செய்யவும் உதவி செய்யும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஆனால் இந்த கூற்று காரணம் ரெண்டுமே சரியானது தான். ஆனால் இந்த கூற்றும் காரணமும் ஒன்றுக்கு ஒன்று தொடர்புடையதா, ஒன்றை ஒன்று விளக்குதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிடையாது. அதை தான் கொடுத்துருக்காங்க. ஏ மற்றும் ஆர் இரண்டுமே உண்மை, ஆனால் ஆர் என்பது ஏவினுடைய சரியான விளக்கம் கிடையாது அப்படின்னு கொடுத்துருக்காங்க.
அடுத்த கேள்வி, இரண்டாவது பசுமை புரட்சியுடைய முக்கிய நோக்கமாக கருதப்படுவது உணவு பாதுகாப்பை மேம்படுத்துவதா அல்லது நிலையான விவசாயத்தை மேம்படுத்துவதா, விவசாயிகளின் தனிநபர் வருமானத்தை அதிகரிப்பதா அல்லது மேற்கூறிய அனைத்துமா? அதாவது செகண்ட் பசுமை புரட்சியுடைய முக்கியமான நோக்கங்களாக கருதப்படுவது கொடுத்துருக்கிற மூணுமே தான், ஞாபகம் வச்சுக்கோங்க. உணவு பாதுகாப்பை மேம்படுத்தணும், விவசாய உற்பத்தி திறனை அதிகப்படுத்தணும், அதே போல் நிலையான விவசாயத்தை மேம்படுத்தணும், விவசாயிகளுடைய தனிநபர் வருமானத்தை அதிகரிக்கணும். இது எல்லாமே இரண்டாவது பசுமை புரட்சியுடைய நோக்கங்களாக இருந்தது. அடுத்த கேள்வி, பல பரிமாண வறுமை குறியீடு கீழுள்ள குறிகாட்டிகளில் எவற்றை உள்ளடக்கவில்லை அப்படின்னு கேட்டிருக்காங்க. எப்படி வந்து நாம் ஹெச்டிஐ டெவலப்மெண்ட்டுக்கான குறியீடுகள் பார்க்குறோமோ அந்த மாதிரி தான் இதில் பல பரிமாண வறுமை குறியீட்டுக்கான குறியீடுகள் பார்க்குறோம். இதில் எது வந்து நமக்கு குறியீடுகளில் அடங்காதுன்னு கேட்டிருக்காங்க. ஸோ பல பரிமாண குறியீடு வறுமை குறியீடு அப்படின்னு எடுத்துக்கும் போது எதெல்லாம் வந்து நம்ம அவங்க கன்சிடர் பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா கல்வி, சுகாதாரம், வாழ்க்கை நிலையெல்லாம் கன்சிடர் பண்ணுவாங்க. இந்த சந்தை அப்படிங்கிறத வந்து கன்சிடர் பண்ண மாட்டாங்க. ஸோ அடங்காதது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இதில் வராதது சந்தை. அடுத்த கேள்வி பார்க்கலாம். தொலைந்து போன பெண்கள் அப்படிங்கிறது எதை குறிக்கும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. தொலைந்து போன பெண்கள் அப்படிங்கிறது வந்து அதிகப்படியான பெண்கள் வந்து இறந்து விடுறாங்க இல்லையா, அந்த இறப்பு விகிதம் அதிகமாவது தான் தொலைந்து போன பெண்கள் அப்படிங்கிறது குறிக்குது. சரியா? தொலைந்து போன பெண்கள் அப்படிங்கிறது அதிகப்படியான பெண்கள் இறப்பு விகிதத்தை அளவிடுவது. அடுத்த கேள்வி, வரி வருமானங்களில் அடங்குவது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ வருமானத்தை வந்து பார்த்தீங்கன்னா வரி வருமானம், வரியற்ற வருமானம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாக பிரிப்பாங்க. கவர்மெண்ட்டுக்கு வந்து வரி வருமானத்தில் அடங்குறது எது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரியா? ஸோ அதில் பார்த்தீங்கன்னா வருவாய் செலவுகள் மீது போடப்படக்கூடிய வரி, அதாவது வருவாய் மீதும் செலவுகள் மீதும் போடப்படக்கூடிய வரி, சொத்துக்கள் மீது போடப்படக்கூடிய வரி, பொருள்கள் மீது போடப்படக்கூடிய வரி, அந்த பங்குகள் மற்றும் வட்டிகளுக்கு ரசீதுன்னு கொடுத்துட்டாங்க இல்லையா? ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா வரியை பேஸ் பண்ணி வரக்கூடிய வருமானங்கள் 1, 2, 3. இந்த பங்குகள் மற்றும் வட்டிகளின் ரசீது அப்படிங்கிறது இதில் அடங்காது. சரியா? வருவாய் செலவுகள் மீது போடும் வரியும், சொத்துக்கள் மீது போடும் வரியும், பொருள்களின் மீது போடக்கூடிய வரியும் தான் வரி வருமானத்தில் அடங்கும். அப்போ 1, 2 மற்றும் 3 தானே சரியானது. ஆன்சர் என்ன வரும்? Option B. இந்த கொஸ்டின் பாருங்க, இரண்டாவது பசுமை புரட்சியுடைய முக்கிய நோக்கம் இது பார்த்தீங்களா ரிப்பீட் ஆயிருக்கு. ஸோ மேலே உள்ள அனைத்தும் அப்படிங்கிறது தான். உணவு பாதுகாப்பை மேம்படுத்தணும், நிலையான விவசாயத்தை மேம்படுத்தணும், விவசாயிகளுடைய தனிநபர் வருமானத்தை அதிகரிக்கணும். அடுத்து பாருங்க, ஒரு மேட்ச் கொடுத்துருக்காங்க. பின்வரும் அட்டவணையில் கொடுக்கப்பட்டுள்ள குறியீடுகளை பயன்படுத்தி சரியான விடையை வந்து அட்டவணை 1ஐயும் அட்டவணை 2ஐயும் அதோடைய மாறிலி மற்றும் அளவுகளை வந்து பொருத்துங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கொஷினை பார்த்துடலாம். அதிக அளவு வருவாய் வளர்ச்சி, அதாவது ஒரு நமக்கு வந்து குறைந்த வருமானம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அதிகரிச்சுட்டே போகும்போது அதிக வருவாய் வளர்ச்சி என்னாகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மொத்த மாநில உள்நாட்டு தலா உற்பத்தி தான் அதிக அளவு வருவாய் வளர்ச்சி. மொத்த மாநிலத்தின் உள்நாட்டு தலா உற்பத்தி.
சாரி, வருவாய் வளர்ச்சி தானே கொடுத்துருக்காங்க. வளர்ச்சி வீதம் அதிகரிக்கும், ஞாபகம் வச்சுக்கோங்க. அதிக அளவு வருவாய் வளர்ச்சியானது மொத்த உள்நாட்டு உற்பத்தியுடைய வருடாந்திர வளர்ச்சி விகிதம் வந்து அதிகரிக்கக்கூடியதாக இருக்கும். வருடாந்திர வளர்ச்சி விகிதம் அதிகரிக்கக்கூடியதாக இருக்கும். அதே போல் வருவாய் பகிர்வில் பாலின பாகுபாடு, இது பாலினி பாகுபாடு கிடையாது. வருவாய் பகிர்வை பொறுத்த வரைக்கும் பாலின பாகுபாடு இருக்கு இல்லையா, அது எதில் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது சொன்னவங்க அதுக்கு வந்து ஒரு பேர் இருக்கும், கினி குணகம் அப்படின்னு சொல்லிட்டு. சரியா? பாலினி வேறுபாடை காட்டக்கூடியது வருவாய் பகிர்வில் பாலினி வேறுபாடு கினி குணகம். பாலின பிராந்திய ஏற்றத்தாழ்வு, அதாவது ஒரு இடங்களுக்கும் இன்னொரு இடங்களுக்கும் இடையே பாலின அளவில் பிராந்திய ஏற்றத்தாழ்வு ஏற்படுறதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மொத்த மாநில உள்நாட்டு தலா உற்பத்தி வேறுபடுவதே. அதிக அளவு மொத்த வருவாய் மற்றும் உற்பத்தி அப்படிங்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா மொத்த உள்நாட்டு உற்பத்தி வரும். அதிக அளவு மொத்த வருவாய் மற்றும் உற்பத்தி, மொத்த உள்நாட்டு உற்பத்தி. இது மேட்ச் பண்ணும்போது நமக்கு என்ன ஆன்சர் வரும் அப்படின்னா 4 1 2 3. இந்த மாதிரி பொறுத்துக்க கேள்வியெல்லாம் வரும்போது நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த பொறுத்துக்க 4 கேள்வி இருக்குன்னா அந்த 4 கேள்வியையும் 4 கொஷினையும் தனித்தனியாக எழுதி வச்சு கூட நீங்கள் லாஸ்ட் டைமில் ரிவிஷன் பண்ணிக்கலாம். அதையும் கூட ஒரு கொஷினாக கேட்கறதுக்கு வாய்ப்பு ரொம்ப ரொம்ப அதிகம். நெக்ஸ்ட் பாருங்க, பின்வருவனவற்றை பொறுத்துக. இதுவுமே பொறுத்துக தான். சரியா? முதல் ஐந்தாண்டு திட்டம், இரண்டாவது ஐந்தாண்டு திட்டம், மூன்றாவது ஐந்தாண்டு திட்டம், நான்காவது ஐந்தாண்டு திட்டம், முதல் 4 ஐந்தாண்டு திட்டத்தை பற்றி கொடுத்துருக்காங்க. இந்த முதல் ஐந்தாண்டு திட்டம் பார்த்தீங்கன்னா அகதிகளுக்கு உணவு பற்றாக்குறை மற்றும் பணவீக்க சிக்கல்களுக்கு தான் முக்கியத்துவம் கொடுத்துருந்தாங்க. சரியா? உணவு பற்றாக்குறைக்கு தான் மெயினாக முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டது. அதனால முதல் ஐந்தாண்டு திட்டத்துக்கு என்ன வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் 3. இரண்டாவது ஐந்தாண்டு திட்டம் வந்து பொருளாதாரம் வந்து அதிகப்படுத்தி அதை நிலைத்தன்மைப்படுத்தணும் அப்படின்னு நினைச்சாங்க. சரியா? அடுத்தது மூன்றாவது ஐந்தாண்டு திட்டத்துல நிலைத்தன்மையோடு கூடிய வளர்ச்சி இருக்கணும்னு நினைச்சாங்க. நான்காவது ஐந்தாண்டு திட்டத்துல சுய உருவாக்க பொருளாதாரம் கொண்டு வரணும்னு நினைச்சாங்க. ஸோ இது எல்லாமே வந்து அதோடைய குறிக்கோள்களாக நீங்கள் ஞாபகம் வச்சு படிச்சுக்கோங்க. தனியாக கொஷின்ஸ் கேட்கறதுக்கு வாய்ப்பு மிக மிக அதிகம். ஸோ ஆன்சர் ஆப்ஷன் சி 3 1 2 4. அடுத்த கேள்வி பாருங்க, கீழ்கண்ட திட்டங்களை காலைமுறை வரிசைப்படுத்து அப்படின்னு சொல்லிட்டாங்க. காந்திய திட்டம், பாம்பே திட்டம், ஜவஹர்லால் நேரு திட்டம், விஸ்வேஸ்வரய்யா திட்டம். இதுக்கு வந்து என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா பாருங்க, ஆப்ஷன் பி 4 3 2 1, 4 3 2 1. ஃபர்ஸ்ட் வந்து விஸ்வேஸ்வரய்யா திட்டம், ஜவஹர்லால் திட்டம், பாம்பே திட்டம், காந்திய திட்டம். இதில் வந்து உங்களுக்கு என்ன கொஷின் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றும் எந்த இயர் அப்படிங்கிறத வந்து நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த கேள்வி, 2020-21 ஆண்டிற்கான இந்திய அரசுடைய வருவாய் மூலங்கள் இறங்கு வரிசையில் கால வரிசைப்படுத்த சொல்லியிருக்காங்க. இறங்கு வரிசைப்படுத்த சொல்லியிருக்காங்க. 2020-21 அந்த அகடமிக் இருக்கு இல்லையா, இந்திய அரசுக்கு எதன் மூலமெல்லாம் வருமானம் வந்திருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதில் இறங்கு வரிசை அப்படின்னா அதிக வருமானத்திலிருந்து குறைவான வருமானம் கொண்டு போகணும். ஸோ எது வந்து அதிகமான வருமானம் கொண்டு வரப்பட்ட துறை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்டி கொடுத்துருக்கிறதே. இது வந்து ஆர்டர் தான் கொடுத்துருக்காங்க. ஜிஎஸ்டி மூலமாக அதிக வருமானம் வந்திருக்கும். தனிநபர் வருமான வரி அடுத்தது வந்திருக்கும். தீர்வைகள், நிறுவன வரிகள், சுங்க வரிகள். So answer is option A.
அடுத்த கேள்வி பாருங்க. பிறப்பு விகிதம் இதன் அடிப்படையில் மதிப்பிடப்படுகிறது. அதாவது பிறப்பு விகிதம் அப்படிங்கிறது இறப்பு விகிதம், வாழ்நாள் ஆயுட்காலம், இதெல்லாமே நம்ம பார்த்துருப்போம். இதில் பிறப்பு விகிதம் எதை அடிப்படையாக வைத்து மதிப்பிடப்படுகிறது அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காங்க. இதுக்கு என்ன ஆன்சர் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆன்சர் ஆப்ஷன் டி, அதாவது 4 மட்டும் அப்படிங்கிறது. ஒரு குறிப்பிட்ட ஆண்டில் 1000 மக்கள் தொகையில் பிறந்தவர்களுடைய எண்ணிக்கையை தான் நாம் பிறப்பு விகிதம் அப்படின்னு சொல்கிறோம். ஒரு குறிப்பிட்ட ஆண்டு எடுத்துக்கிறோம், 1000 மக்களுக்கு எத்தனை குழந்தைகள் பிறக்கிறாங்க அப்படிங்கிறது தான் பிறப்பு விகிதம். அடுத்த கேள்வி பாருங்க. பிறப்பு விகிதம் எதன் அடிப்படையில் மதிப்பிடப்படுகிறது அப்படின்னு சொல்லி. ஸோ இது ரிப்பீட் கொஸ்டின் தான். ஆன்சர் வந்து ஆப்ஷன் டி. அடுத்து பாருங்க, ஒரு பொறுத்துக்கு கொடுத்துருக்காங்க. புவிசார் குறியீடு, சரியா? புவிசார் குறியீடு பேஸ் பண்ணி இந்த கொஷின் கொடுத்துருக்காங்க. மஞ்சள் வந்து பார்த்தீங்கன்னா எங்கே அதிகமாக இருக்கும்? ஈரோடு. மஞ்சள் நகரம் என்று அழைக்கப்படுவது ஈரோடு. பாய் வந்து பத்தமடை பாய். வண்ணப்பூச்சி, அதாவது ஓவியங்கள் இருக்கு இல்லையா, அந்த ஓவியங்கள் வந்து தஞ்சாவூர் புகழ்பெற்றது. மதுரை வந்து சுங்குடி சேலை. ஆன்சர் is option B, 2 3 4 1. இந்த கேள்வி பாருங்க. தமிழ்நாட்டில் முதலாவது பல்முனைய சரக்கு போக்குவரத்து பூங்காவில் அமைப்பிற்கும் தொடர்பில்லை. அதாவது தமிழ்நாட்டில் ஃபர்ஸ்ட் பல்முனைய சரக்கு போக்குவரத்து பூங்காவில் எந்த அமைப்பிற்கு வந்து தொடர்பில்லைன்னு கேட்டிருக்காங்க. சென்னை பெருநகர வளர்ச்சி குழுமத்துக்கு தொடர்பில்லை. Answer option D. கூற்று காரணம் கொடுத்துருக்காங்க பாருங்க. இந்திய ரிசர்வ் வங்கி நாட்டின் பொருளாதார பண வளங்களை கட்டுப்படுத்துகிறது அப்படின்னு கொடுத்துட்டாங்க. அந்நிய செலாவணி பரிவர்த்தனை விகிதத்தை நிலைப்படுத்தவும் பண வீக்கத்தை கட்டுப்படுத்தவும் விரும்புகிறது அப்படின்னா காரணம் கொடுத்துருக்காங்க. சரியா? இப்போ நமக்கு கொடுத்துருக்கிற ரெண்டு சென்டென்ஸில் பார்த்தீங்கன்னா ரிசர்வ் வங்கி வந்து நாட்டுடைய பொருளாதார பண வளங்களை கட்டுப்படுத்துதுன்னா இது சரியா அப்படின்னா சரிதான். அந்நிய செலாவணி பரிவர்த்தனை விகிதத்தை நிலைப்படுத்துவதற்காகவும் பணவீக்கத்தை கட்டுப்படுத்துவதற்கும் விரும்புகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ரெண்டுமே சரி மற்றும் சரியான விளக்கம். ஆப்ஷன் டி தான் சரியான ஆன்சர். ஏ மற்றும் ஆர் இரண்டும் சரி. ஆர் என்பது ஏவிற்கான சரியான விளக்கம். அடுத்ததும் பார்த்தீங்கன்னா கூற்று காரணம் தான் கொடுத்துருக்காங்க. நுண்ணீர் பாசன தொழில்நுட்பம், அதாவது நுண்ணீர் பாசன தொழில்நுட்பம் இருக்கு இல்லையா, அந்த தொழில்நுட்பமானது பாரம்பரிய நீர்ப்பாசன முறைகளை விட பயிர்களில் அதிகமான மகசூல் கிடைக்க வழிவகை செய்கிறது அப்படின்னு ஒரு சென்டென்ஸ் கொடுத்துருக்காங்க. ஆமாம், நுண்ணீர் பாசன முறையானது பாரம்பரியமான பாசன முறைகளை விட அதிகமான மகசூலை தரக்கூடியது தான். ஸோ இது சரியா அப்படின்னா சரிதான். நுண்ணீர் பாசன திட்டத்தில் அளவான நீர் சீரான கால இடைவெளியில் பாய்ச்சப்படுகிறது. ஸோ நுண்ணீர் பாசன திட்டம் அப்படிங்கிறது கால இடைவெளி, குறிப்பிட்ட கால இடைவெளியில் அந்த நீர் வந்து குறைவான அளவாக இருந்தாலும் அது சீரான அளவில் கொடுக்கப்பட்டிருக்கும். பணியாட்களுடைய செலவும் இதில் குறைக்கப்படும், உர பயன்பாட்டு திறன் அதிகரிக்கும், விளைச்சலும் அதிகரிக்கும். இதனால தான் இந்த நுண்ணீர் பாசன தொழில்நுட்பம் பாரம்பரிய நீர்ப்பாசன முறையை விட அதிகமாக மகசூல் தருதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஏ மற்றும் ஆர் இரண்டுமே சரியானது. ஆர் என்பது ஏவுக்கு சரியான விளக்கம்.
அடுத்து பொறுத்துக்க கொடுத்துருக்காங்க பாருங்க. கீழ்கண்டவைகளை முறையாக பொறுத்துக. நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம் எந்த ஆண்டு கொண்டு வரப்பட்டது? 1986. சட்ட அளவியல் சட்டம் எந்த ஆண்டு? 2009. அத்தியாவசிய பொருட்கள் சட்டம் எந்த ஆண்டு? 1955. கள்ளச்சந்தைப்படுத்துதலை தடுக்கும் சட்டம் 1980. இதில் இந்த கள்ளச்சந்தை தடுப்பு சட்டம், அத்தியாவசிய பொருட்கள் சட்டம், நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம்லாம் தனியாக கேட்ட கேள்வி, ரிப்பீட் கொஷின்ஸு. ஆன்சர் வந்து 4 3 2 1, ஆப்ஷன் ஏ தான் சரியான ஆன்சர். அடுத்து பார்த்தீங்கன்னா நமக்கு வலியுறுத்துதலும் காரணமும் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வலியுறுத்தல் காரணத்தில் பார்த்தீங்கன்னா சுகாதாரம் மற்றும் குடும்ப நலக் கொள்கை குறிப்பு 2021-22 படி, அதாவது 2021-22 அந்த அகடமிக் இயரில் சுகாதாரம் மற்றும் குடும்ப நலக் கொள்கை வெளியிட்டிருப்பாங்க. அதுபடி கோவிட் தொற்று வந்து பார்த்திங்கன்னா கோவிட் தொற்று காலத்தில் தமிழக அரசு மிகவும் சிறப்பாக தனது கவனத்தை தாய் மற்றும் குழந்தை பராமரிப்பதற்காக, தாயும் குழந்தையும் பராமரிப்பதற்கான அந்த சுகாதார முயற்சிகள் மற்றும் சேவை, அது மட்டும் இல்லாமல் பிற தொற்று நோய்கள் மற்றும் தொற்றாத நோய்களில் திறம்பட சேவையாற்றியது தமிழ்நாடு அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ காரணம் அப்படின்னு பார்க்கும்போது இந்தியாவில் மருத்துவருக்கும் நோயாளிக்கும் விகிதம் மிக அதிகம் உள்ளது தமிழ்நாடில் ஒன்று. அதாவது இங்கே வந்து நிறைய டாக்டர்ஸ் வந்து இருந்தாங்க, இங்கே வந்து விகிதம் வந்து அதிகமாக இருக்குது. அதாவது இந்தியாவில் மருத்துவருக்கும் நோயாளிக்குமான விகிதம் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க இல்லையா, குறைவாக இருக்கும், அதிகமாக இருக்காது. ஸோ இங்கே காரணம் வந்து பார்த்திங்கன்னா சரியான விளக்கத்தை தரலை. அப்போ நமக்கு என்ன ஆப்ஷன் வரும் அப்படின்னா ஏ மற்றும் ஆர் இரண்டுமே உண்மை, ஆனால் ஆர் என்பது ஏவின் சரியான விளக்கம் கிடையாது. இங்கே தமிழ்நாட்டை பற்றி சொல்லிட்டு இங்கே இந்தியாவில் இருக்கக்கூடியதுன்னு கொடுத்துருக்காங்களே, அதனால் இது ரெண்டு சென்டென்ஸும் ரைட்டு, பட் ஒன்றுக்கு ஒன்று சரியான விளக்கம் கிடையாது. அடுத்து பாருங்க, மாவட்டங்களை அவை கொண்டுள்ள காடுகளின் அளவை கொண்டு இறங்கு வரிசைப்படுத்து அப்படின்னு கொடுத்துட்டாங்க. இதுக்கு என்ன ஆன்சர்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி. சரியா? அடுத்த கொஷின், மாவட்ட கிராம மேம்பாட்டு முகமையுடைய தலைவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் மாவட்ட ஆட்சியர். அடுத்த கேள்வி, தேசிய கிராமப்புற சுகாதார பணி தொடங்கப்பட்ட ஆண்டு எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் 2005. பிரதான் மந்திரி அனைவருக்கும் வீடு திட்டத்தின் கீழே அரசு மார்ச் 31, 2019 1 கோடி பேருக்கு வீடு வசதி கொடுக்க திட்டமிட்டிருந்தது. ஆனால் அதே காலத்திற்குள் எத்தனை கோடி வீடுகள் வந்து வழங்கப்பட்டது அப்படின்னா 1.54 கோடி. ஆக்சுவலாக பிரதான் மந்திரி அனைவருக்கும் வீடு திட்டத்தின் கீழே கவர்மெண்ட் என்ன நினச்சது அப்படின்னா 2019 மார்ச் 31ஆம் தேதி வரை இல்லையா, அதுக்குள்ளார 1 கோடி பேருக்கு வீட்டு வசதி செஞ்சு தந்துடணும் அப்படின்னு அவங்க பிளான் பண்ணாங்க. ஆனால் அந்த காலத்துக்குள்ளார வழங்கப்பட்ட வீடுகளோ பார்த்தீங்கன்னா 1.54 கோடி, அதாவது 1.5 கோடின்னு வச்சுக்கோங்களேன். ஸோ சொன்னதை விட அதிகப்படியாக தான் வீடுகள் கொடுக்கப்பட்டிருக்குன்னு சொல்கிறாங்க. அடுத்த கேள்வி பார்க்கலாம். பட்டியல் 1ஐயும் 2ஐயும் பொறுத்த சொல்கிறாங்க. சரியான விடை எது அப்படின்னு தேர்ந்தெடுக்க சொல்கிறாங்க. இங்கே நான்காவது நிதிக்குழு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே என்ன இருக்கும், தலைவர்களாக தான் இருக்கும் மேபி. சரியா? நான்காவது நிதிக்குழு பார்த்தீங்கன்னா PV Rajamannar அவர்கள். எட்டாவது நிதிக்குழுக்கு பார்த்தீங்கன்னா OP Chavan அவர்கள்.
11வது நிதிக்குழு AM Khusru அவர்கள். சரியா? அப்போ நமக்கு 1லிருந்து 15வது நிதிக்குழு வரைக்கும் இருக்கக்கூடிய எல்லா தலைவர்களும் நீங்கள் படிச்சுக்கணும். அதுலேருந்து ஒரு கொஷின் கேட்குறாங்க. அப்போ 2 3 1 ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஏ தான் சரியான ஆன்சர். அடுத்தது பட்டியல் 1ஐயும் 2ஐயும் பொறுத்த சொல்லியிருக்காங்க. இங்கே ஐந்தாண்டு திட்டங்களை பற்றி தான் கொடுத்துருக்காங்க. சரியா? ஐந்தாண்டு திட்டம், முதலாவது ஐந்தாண்டு திட்டம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா வேளாண்மைக்கு தான் அதிகமான, முதலாவது ஐந்தாண்டு திட்டம் வேளாண்மைக்கு அதிக முக்கியத்துவம். இரண்டாவது ஐந்தாண்டு திட்டம் தொழில்மயமாதலுக்கு, ஐந்தாவது ஐந்தாண்டு திட்டம் வறுமையை ஒழிப்பதற்கு, ஆறாவது ஐந்தாண்டு திட்டம் தன்னிறைவு அடைவதற்கு. ஸோ ஆன்சர் ஒன்று என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி. அடுத்த கேள்வி, 2016-17 உலக பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் இந்தியா பெற்றுள்ள இடம், அதாவது இந்தியா அளவில் முன்ன நம்ம பார்த்துட்டு இருந்தோம் ஜிடிபியை பொறுத்த வரைக்கும் இந்தியா அளவில் கொஷின் கேட்டுட்டு இருந்தாங்க. இந்த கொஷின் பேப்பரில் 2016-17 அந்த கணக்கெடுப்பில் உலக பொருளாதாரத்தில் இந்தியாவோட இடம் எத்தனாவதுன்னு கேட்டிருக்காங்க, 7வது இடம். அடுத்த கேள்வி பாருங்க, நடந்தாய் வாழி காவிரி அப்படிங்கிற புதிய திட்டத்துடைய நோக்கம் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. காவிரி ஆற்றை தூய்மைப்படுத்தணும் அப்படிங்கிறது தான். சரியா? காவிரி ஆற்றை தூய்மைப்படுத்துதல். அடுத்த கேள்வி, 2009-10 இந்த தேசிய மாதிரி கணக்கெடுப்பு இருக்கு இல்லையா, அதில் 66வது சுழற்சிப்படி இந்தியாவில் மொத்த தொழிலாளர்கள் சக்தியில் தமிழ்நாடு, அதாவது இந்தியாவில் இருக்கக்கூடிய மொத்த தொழிலாளர்களில் தமிழ்நாடு எத்தனாவது இடத்துல இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 7.74% இருக்குது. எத்தனை பர்சன்டேஜ்னு கொஷின் கேட்டிருக்காங்க, 7.74%. இந்த 7.74% அப்படிங்கிறது தமிழ்நாட்டுக்கு எதில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொழிலாளர்கள் எத்தனை பேர் இருக்காங்க அப்படிங்கிறத பேஸ் பண்ணி. ஸோ இதுதான் இந்த வீடியோடைய கடைசி கொஷின். சரியா? நெக்ஸ்ட்டு வீடியோவில், நாளைக்கு வரக்கூடிய வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதே எக்கனாமிக் கேள்விகளில் 2022 நடந்த கொஷினில் நம்ம இப்போ எது வரைக்கும் பார்த்துருக்கோம், நேற்று 10th question வரைக்கும், இன்னைக்கு 13வது கேள்வி வரைக்கும் பார்த்துருக்கோம். ஸோ நாளைக்கு 14, 15, 16 இந்த 3 கொஷின் பேப்பரில் இருக்கக்கூடிய கொஷின்ஸை பார்க்கலாம். சரியா? நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்னு செட் பண்ணி வச்சுக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் நம்ம சேனலோட லிங்க்கை ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.